புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம், என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ், என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ், என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அன்புமிக்க tamil வேரித்தாஸ் நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் புனிதர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே தாய் திருஅவையானது பவுலோடு இணைந்து நற்செய்தி போதித்த புனித பர்னபாஸை தாய் திருஅவை நினைவு கூர்ந்து கொண்டாடி மகிழ்கின்றது. இந்த பர்னபாஸ் நமக்கு செய்த நல்ல காரியங்கள் என்ன, அவர் எப்படி பவுலோடு இணைந்தார், தாய் திருச்சபைக்கும் அவருக்கு ஆற்றின பணி என்ன, ஆண்டவருக்கு அவர் எப்படி நம்பிக்கை பகிர்ந்தார் என்பதை நாம் இந்த நிகழ்ச்சியில இவரை பற்றி நாம் பேசலாம். அன்புக்குரியவர்களே, பர்னபா சைப்ரஸை சார்ந்த ஒரு லேவியர். இவருக்கு யோசேப்பு என்ற இன்னொரு பெயரும் உண்டு. ஊக்குவிக்கும் பண்பு கொண்டவர் என்றும் இவர் அழைக்கப்படுகிறார். திருத்தூதர்கள் அணியில் இவர் இடம்பெறாவிட்டாலும் தொடக்க திரு அவையில் இவர் திருத்தூதருக்கு இணையாக வைத்து பார்க்கப்பட்டவர் என்று மரபு கூறுகிறது. ஒருவேளை இவர் இயேசுவினுடைய அந்த 72 சீடர்கள் ஒருவராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவர் ரொம்ப நல்லவராக இருந்தார். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவராக, நம்பிக்கை நிறைந்தவர் என்றும் திருவிவிலியத்தில் நமக்கு சொல்லப்படுகிறது. திருத்தூதர் பணிகள் 11:24 அதிகாரத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சொல்லப்படுகிறது. இவர் திருவிவிலியத்துல 4வது அதிகாரத்திலிருந்து, அதாவது திருத்தூதர் பணிகள் 4ஆம் அதிகாரத்திலிருந்து இவரை நாம பார்க்கலாம். அப்போ அவர் என்ன செய்யறார் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று அந்த பணத்தை திருத்தூதர்களுடைய காலடியில என்ன செய்கிறார், வைக்கிறார். இது இறை மக்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கிறார். இவர் செய்த ஒரு முக்கியமான காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, சவுல் பவுலாக மனமாற்றம் பெறுகிறார். அப்போ கிறிஸ்துவை பத்தி போதிக்கிறார். அப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, மக்கள் எல்லாரும் இந்த சவுல் பவுலாக மனமாற்றம் பெற்று ஆண்டவரை போதிப்பதை இவங்களால் என்ன செய்ய முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல. அவங்க தயங்குறாங்க, பயப்படுறாங்க. ஏன்னா சவுலாக இருந்த பொழுது கிறிஸ்தவர்களை கொல்ல வேண்டும், கிறிஸ்தவர்களை துன்புறுத்த வேண்டும் என்று இருந்தவர் சவுல். அப்போ இவர் மனமாற்றம் பெற்றிருக்கிறார், எப்படி இவருடைய போதனை நம்ப முடியும் அப்படிங்கிற அந்த சூழல்ல பர்னபா தான் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, இவரை பற்றி நல்ல விதமாக மக்களிடம் பேசி பர்னபா திருத்தூதர்கள் மத்தியில பவுலை என்ன செய்கிறார், ஒரு நல்மதிப்பு பெறுவதற்காக முயற்சி செய்கிறார். பர்னபா திருத்தூதர்கள் இவங்க மத்தியில ஒரு நல்ல மதிப்பை, மக்கள் மத்தியில நல்ல மதிப்பை பெறாங்க. அந்தியோக்கியால தான் திருத்தூதர்கள் கிறிஸ்தவர்கள் என்ற பெயரை பெறாங்க. அப்போ திருத்தூதர்கள் பர்னபாவை அவர்கள் நடுவில் அனுப்பி, அதாவது கிறிஸ்தவர்களுடைய மத்தியில பர்னபாவை அனுப்பி அவர்களோட நம்பிக்கையை வளர செய்கிறாங்க. அப்போ கிபி 45ஆம் ஆண்டு எருசலேமுக்கு கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. அப்போ இவர் தான் அந்தியோக்கு நகருக்கு சென்று அங்கிருக்கிற மக்களிடம் நிதி திரட்டி வந்து அதன் எருசலேமில் இருந்த இறை மக்களுக்கு கொடுத்து அவர்களுடைய பசியை போக்கினார் அப்படின்ட்டு நாம திருவிவிலியத்துல திருத்தூதர் பணிகளை நம்ம என்ன செய்யறோம், வாசிக்கிறோம். 14வது அதிகாரம் 18லிருந்து 20 வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். அப்போ 51ஆம் ஆண்டு எருசலேமில் நடைபெற்ற முதல் பொது சங்கத்தில் இவர் பவுலின் சார்பாக இருந்த தன்னுடைய பங்களிப்பை செய்தார். அப்போ பர்னபா பவுல் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆற்றின நற்செய்தி பணிகள் நிறைய. அதற்காக இவர் பயணம் செய்த தூரம் ஏராளம். பர்னபா பவுலின் முதல் திருத்தூது பயணத்தில் உடன் சென்றார். இரண்டாவது திருத்தூது பயணத்தின் போது பவுல் தன்னோடு ஜான் மார்க்கை கூட்டிச் செல்ல மறுத்த போது பர்னபா அவரை தன்னோடு கூட்டிக் கொண்டு நற்செய்தி அறிவிக்க செல்கிறார். இப்படி பர்னபா ஆண்டவருக்கென்று நிறைய காரியங்களை செய்கிறார். பர்னபா பவுலை விட்டு சென்ற பொழுது மிலன் நகருக்கு சென்றதாகவும் அங்கு சென்று நற்செய்தியை அறிவித்ததாகவும், இன்னும் சிலர் சைப்ரஸுக்கும் போய் நற்செய்தி அறிவித்ததாகவும், அங்கிருந்த சிலர் இந்த பர்னபாவை பிடிக்காம 61ஆம் ஆண்டு கல்லால் எறிந்து இவர் கொல்லப்பட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. இவருடைய உடல் 477ஆம் ஆண்டு கண்டெடுக்கப்பட்டு இன்றைக்கும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அவருடைய உடலோடு மத்தேயு நற்செய்தியினுடைய பிரதியும் இருந்ததாக நமக்கு சொல்லப்படுகிறது. அன்புக்குரியவர்கள், இவர் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன என்பதை இந்த பாடலை கேட்டுட்டு வாங்க, நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஏழிசை நாதா உனை பாடும் பொழுது என் நெஞ்சம் நெகிழ்கின்றது.
ஏழிசை நாதா உனை பாடும் பொழுது என் நெஞ்சம் நெகிழ்கின்றது.
தேவனே உன்னை காணும் பொழுது, தேவனே உன்னை காணும் பொழுது என் முகம் மலர்கின்றது. இறைவா இதயமே மகிழ்கின்றது. ஆண்டவ சரணம், அன்பனே சரணம், ஆயனே சரணம், அகிலமே சரணம், போற்றி நாதனே போற்றி.
போற்றி நாதனே போற்றி.
ஏழிசை நாதா உன்னை பாடும் பொழுது என் நெஞ்சம் நெகிழ்கின்றது. இறைவா உன் மொழி கேட்கின்ற நேரம் என் செவி குளிர்கின்றது.
இறைவா உன் மொழி கேட்கின்ற நேரம் என் செவி குளிர்கின்றது.
நாதனே உன்னை தியானிக்கும் நேரம், நாதனே உன்னை தியானிக்கும் நேரம் பாரங்கள் குறைகின்றது. இதயம் அமைதியில் உறைகின்றது. இறைவா சரணம், என்னவா சரணம், இயேசுவே சரணம், இதயமே சரணம், போற்றி தேவனே போற்றி.
போற்றி தேவனே போற்றி.
ஏழிசை நாதா உன்னை பாடும் பொழுது என் நெஞ்சம் நெகிழ்கின்றது. கரி நி ச ச ச ச கரி நி ச ச ச ச கரி நி மம மம கரி மம மம. தீபமே இறைவா தியாகத்தின் சுடரே தாழினை பணிந்திடுவே.
தீபமே இறைவா தியாகத்தின் சுடரே தாழினை பணிந்திடுவே.
தூயனல் இறைவா திரியேக தேவா, தூயனல் இறைவா திரியேக தேவா, தினமுமை போற்றிடுவேன் கனிவாய் மனதிற்கு திடமளிப்பாய். தந்தையே சரணம், மைந்தனே சரணம், தூயனே சரணம், மீட்பனே சரணம், போற்றி இறைவனை போற்றி.
போற்றி இறைவனை போற்றி.
ஏழிசை நாதா உன்னை பாடும் பொழுது என் நெஞ்சம் நெகிழ்கின்றது.
அன்புக்குரியவர்களே, புனித பர்னபா கிறிஸ்துவை போதிப்பதற்கு, கிறிஸ்துவை எல்லா மக்களுக்கும் எடுத்துச் சொல்வதற்கு தன்னுடைய ஆற்றலை பயன்படுத்துகிறார். இவர் நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன அப்படின்னு பார்க்கிற மூன்று பாடங்களை நமக்கு கற்றுத் தருகிறார். ஒன்று, இருப்பதை பிறரோடு பகிர்ந்து கொடுத்தல், பிறருடைய வளர்ச்சியில் மகிழ்தல், நற்செய்தி அறிவிப்பில் ஆர்வம். இந்த மூன்று பண்புகளை இவர் நமக்கு சொல்லித் தருகிறார். தனக்கு சொத்துகள் இருந்து அதை விற்று ஏழைகளுக்கு கொடுக்க சொல்கிறார். பவுலினுடைய வளர்ச்சியையும் திரு அவையினுடைய வளர்ச்சியையும் பார்த்து மகிழ்கிறார். ஆண்டவரை பற்றி நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி ஆர்வம் கொள்கிறார். அன்புக்குரியவர்களை, இன்றைக்கு நாம் இவரை நினைவு கூர்ந்து கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், நாமும் பிறருடைய வளர்ச்சியில் நம்பிக்கை வைக்க வேண்டும். பிறருடைய வளர்ச்சியில் நாம் பங்கு பெற வேண்டும். தாய் திரு அவை அதன் மூலம் வளர்ச்சி அடையும் என்பதை நம்பியவர்களாய் புனித பர்னபாவை போல நம்ம வாழ முயற்சிப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
ரேடியோ வெரிதாஸ் tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.